வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் ஒன்பதாவது ஆட்சிமன்ற குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. தீவிரவாதத்தை ஒடுக்குவது, போதைப்பொருள் புழக்கத்தை தடுப்பது உள்ளிட்டவை குறித்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் பிம்ஸ்டெக் நாடுகளின் பிரதிநிதிகளுடன் விவாதித்தார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பட்டா பெயர் மாற்றம், இலவச வீட்டுமனை பட்டா வழங்குதல் ஆகிய அரசின் திட்டங்கள் மக்களிடம் சென்றடைந்துள்ளதாக மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நள்ளிரவு தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். நித்தி ஆயோக்கின் ஒன்பதாவது ஆட்சிமன்ற குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டுக்கான கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான திட்ட அறிக்கை குறித்து விவாதிக்கப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்பு மூலம் நாட்டின் வளர்ச்சியை மேம்படுத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. கிராம மற்றும் நகர்ப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் விதத்திலான இலக்குகளை நிர்ணயித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் வளர்ச்சியடைந்த பாரதத்தை அடைவதற்கு மாநில அரசுகள் எந்த விதத்தில் துணை புரிய முடியும் என்றும் இதில் விவாதிக்கப்பட உள்ளது. இந்தியாவின் பொருளாதாரம் தொடர்ந்து உயர்ந்து வருவதாகவும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடு என்ற இலக்கை அடைவதற்கான செயல் திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்படுகிறது. உள்நாட்டு மொத்த உற்பத்தியானது ஐந்து டிரில்லியன் டாலர் அளவை கடந்துள்ளதாகவும் வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்த அளவு முப்பது டிரில்லியன் டாலர் அளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நித்தி ஆயோக் தெரிவித்துள்ளது. நித்தி ஆயோக் அமைப்பிற்கு தலைவராக பிரதமர் இருந்து வருகிறார். இந்த அமைப்பில் மாநில முதலமைச்சர்கள், துணைநிலை ஆளுநர்கள், மத்திய அமைச்சர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொள்கின்றனர். தீவிரவாதத்தை ஒடுக்குவது, போதைப்பொருள் புழக்கத்தை தடுப்பது, ஆயுத கடத்தல், திட்டமிட்டு குற்ற செயல்களில் ஈடுபடுவது ஆகியவை குறித்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் பிம்ஸ்டெக் நாடுகளின் பிரதிநிதிகளுடன் விவாதித்தார். மியான்மர் நாட்டின் நைபிட்டியாவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய அவர், பிம்ஸ்டெக் நாடுகளுடனான தொடர்பு, துறைமுகங்களை வலுப்படுத்தும் விதத்திலான மாநாடு, இமாலய நதிகளை ஒருங்கிணைத்து பாதுகாக்கும் நடவடிக்கைகள் ஆகியவை குறித்து அவர் எடுத்துரைத்தார். நான்காவது ஆண்டாக நடைபெறும் இந்த கூட்டத்தில் பொருளாதார ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப வசதிகள் ஆகியவை குறித்தும் அவர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் மியான்மர் நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அட்மிரல் மோ ஆயுங்கை சந்தித்து பேசினார். அந்நாட்டு பிரதமர் திரு மின் ஆயுங் ஹிலாங்கையும் திரு அஜித் தோவல் சந்தித்து உரையாடினார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. இந்த மாதம் மூன்றாவது வாரத்தில் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுநூற்று எழுபது புள்ளி எட்டு ஆறு பில்லியன் டாலர் அளவை எட்டியுள்ளது. இதுகுறித்து ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த வாரத்தில் மட்டும் நான்கு பில்லியன் டாலர் அளவுக்கு அந்நிய செலாவணி உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் வெளிநாடுகளின் முதலீடுகள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் பட்டா பெயர் மாற்றம், புதிய பட்டா வழங்குதல், இலவச வீட்டுமனை பட்டா வழங்குதல் ஆகிய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் மக்களிடம் எளிதாக சென்றடைந்துள்ளதாக மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே லிங்கம்பட்டியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மின்வாரியத்தில் பெயர் மாற்ற ஆணைகள், பட்டா பெயர் மாற்றம் ஆணைகளை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழக அரசு மக்களுக்கான பல திட்டங்களை சமூக நலத்துறை மூலமாக செயல்படுத்தி வருவதாக கூறினார். ஒகேனக்கல் ஆற்றில் வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடகா, கேரளா நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதாகவும் கர்நாடக அணைகளாக கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகள் நிரம்பியுள்ளன. இதனால் தமிழகத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து ஒரு லட்சம் கன அடி முதல் ஒன்றரை லட்சம் கன அடி வரை தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் மெயின் அருவி, சினி அருவி, ஐந்து அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை ஐந்து மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனையடுத்து தருமபுரி மாவட்ட நிர்வாகம் காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. தண்ணீர் வரத்து மேலும் ஒகேனக்கலில் அதிகரிக்கும் என்பதால் கண்காணிப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர், வனத்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
தொடர்ந்து ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பரிசல் இயக்கவும் அருவிகள் மற்றும் ஆற்றங்கரையோரம் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
கூடங்குளம் அணுமின் நிலையம் ஒரு லட்சம் மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்து சாதனை நிகழ்த்தியுள்ளதாக அணுமின் நிலைய வளாக இயக்குநர் திரு ஜாய் வர்கீஸ் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் இயங்கி வரும் முதலாவது மின் உற்பத்தி அணு உலையில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மின் உற்பத்தி செய்யப்பட்டு இதுவரை ஐம்பத்தி ஏழாயிரத்து முப்பது மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாகவும், இரண்டாவது அணு உலையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இதுவரை நாற்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கூடங்குளத்தில் ஆயிரம் மெகாவாட் திறன் கொண்ட நான்கு புதிய அணு உலைகளின் கட்டுமானப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் திரு ஜாய் வர்கீஸ் கூறினார்.
தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இந்த ஆண்டுக்கான முதுநிலை பட்டப்படிப்பு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை இன்று முதல் பதிவு செய்யலாம் என கல்லூரி கல்வி இயக்குநர் தெரிவித்துள்ளார். விண்ணப்பிக்க விரும்புவோர் W W W dot T N G A S A dot in என்ற இணையதள முகவரியிலும், இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இயலாதவர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள் மூலம் விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். விண்ணப்ப கட்டணம் மற்றும் பதிவு கட்டணத்தை விண்ணப்பதாரர்கள் செலுத்துவதற்கு அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த சேர்க்கை குறித்து மேலும் தகவல் அறிய விரும்புவோர் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு மூன்று நான்கு மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஆறு இரண்டு நான்கு மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் கல்லூரி கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இருவரி செய்திகள். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் திரு டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அவரை கொலை செய்யும் நோக்கில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்பு எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது. மும்பை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையொட்டி மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் சார்பில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் திரு பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சிறுதானிய உணவகத்தை வீட்டுவசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி திறந்து வைத்தார். தூத்துக்குடி அருகே நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த புன்னக்காயல் பகுதியைச் சேர்ந்த மீனவர்களின் படகு கவிழ்ந்ததில் கடலுக்குள் தவறி விழுந்த ஏழு மீனவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டப் பணிகள் குறித்து திருவள்ளூர் மாவட்ட கண்காணிப்பு குழு கூட்டம் ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்றது. முன்னேற விளையும் மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதைத் தொடர்ந்து அம்மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு பங்கஜ்குமார் பன்சால் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் கலோன் முன்னிலையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நேற்று தொடங்கியது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கனமழை பெய்தபோதும் ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க நிகழ்ச்சி எந்தவித தடையும் இன்றி நடைபெற்றது. ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கப்படுவதாக பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோன் அறிவித்தார். சுமார் ஏழாயிரம் வீரர்கள் அங்குள்ள சைனே நதியில் படகு மூலம் வந்து இறங்கினர். பின்னர் ஒலிம்பிக் போட்டிகளில் மூன்று முறை ஜூடோ சாம்பியன் பதக்கம் வென்ற டெடி ரைனர் ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி வைத்தார். இந்திய அணியின் பேட்மிண்டன் வீராங்கனை P V Sindhu, table tennis வீரர் சரத்கமல் ஆகியோர் தலைமையில் எண்பது பேர் கொண்ட இந்திய அணியினர் ஒலிம்பிக் அணிவகுப்பில் பங்கேற்றனர். ஐநூறு நடன கலைஞர்கள் பங்கேற்ற நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பிரான்ஸ் நாட்டின் தலைசிறந்த பாப்பிசை பாடகரான அயா நகமுராவின் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அமெரிக்க பாடகர்களான செலினி டியோன் மற்றும் லேடி காகா ஆகியோர் அனைவரையும் ஈர்க்கும் வகையிலான பாடல்களை பாடினார்.
ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டுள்ள இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளவில் பதிவில் இந்திய வீரர் வீராங்கனைகள் நாட்டு மக்களை பெருமைப்படுத்தும் விதத்தில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூட வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் ஒன்பதாவது ஆட்சிமன்ற குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. தீவிரவாதத்தை ஒடுக்குவது, போதைப்பொருள் புழக்கத்தை தடுப்பது உள்ளிட்டவை குறித்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் பிம்ஸ்டெக் நாடுகளின் பிரதிநிதிகளுடன் விவாதித்தார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பட்டா பெயர் மாற்றம், இலவச வீட்டுமனை பட்டா வழங்குதல் ஆகிய அரசின் திட்டங்கள் மக்களிடம் சென்றடைந்துள்ளதாக மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நள்ளிரவு தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.